அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற பதிவு ஐஸ்வர்யம் பெருகுவதற்கு நம் வீட்டில் நம்ம செய்ய வேண்டிய பில்லையார் வழிபாடு தாங்க. சில பேருக்கு வாழ்வில் தீராத துன்பம் இருக்கும். பணம் காசு சம்பாதிக்க வழி வந்து இருக்காது. அப்படி வழி இருந்தா கூட அந்த முயற்சிகள் வந்து வெற்றி அடையாமல் வந்து இருக்கும். பாத்தீங்களா? காலங்காலமாக குடும்ப கஷ்டத்தில் தான் வந்து வாடி வதங்கும். இவங்க எல்லாம் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட வந்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்ந்திருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இவர்களை ஒரு வரியில் வந்து, அதுவும் ஒரு வார்த்தையில் சொல்ல போனா ரொம்ப துர்திர்ஷ்டசாலிகள் அப்படின்னே வந்துட்டு அவங்கள வந்துட்டு சொல்லலாம். பிறந்ததிலிருந்து துரதிர்ஷ்டசாலியாக இருப்பவர்களுக்கு கூட அதிர்ஷ்டம் அடித்து வந்து இருக்கும். எப்போது தெரியுமாங்க? விநாயகருக்கு இந்த கொழுக்கட்டையை செய்து கொடுக்கும் போதுதான். ஏனென்றால் விநாயகருக்கு அவ்வளவு பிடிக்குமாம் கொலுக்கட்டை. அதனால் நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறலாம். உங்களுடைய கைகள் கூட ராசியான கைகளாக மாறும். அதாவது ஜாதக கட்டத்தில் நவகிரகத்தின் மூலம் பிரச்சனை இருக்கிறது என்றாலும் உங்களுடைய தலையெழுத்து மாறவே மாறாது என்று சொல்லப்பட்டிருந்தாலும் சரி, உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி இந்த விநாயகர் வழிபாட்டுக்கு வந்து உண்டுங்க. கொஞ்சம் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு செய்ய வேண்டிய பரிகாரம் தான். இருந்தாலும் இதை நீங்க வந்து செய்து முடிக்கும் போது வாழ்க்கையில ரொம்பவும் பெரிய மனிதர்களாக உயர்ந்த ஒரு நிலைமைக்கு மாறி வந்து இருப்பீங்க. அதனால அந்த வழிபாடு என்ன என்பதை வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுதாங்க விநாயகர் பூரண கொழுக்கட்டை பரிகாரம். பிள்ளையாருக்கு வந்து நம்ம கைகளால் ஒரு 1008 பூரண கொழுக்கட்டை வந்து செய்து கொடுக்கணும். உடனே நீங்க அவ்வளவான்னு கேட்காதீங்க. ஒரு முறையில் 1008 பூரண கொழுக்கட்டையை செய்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு கட்டாயம் வந்து இல்லைங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் 58, 108 இப்படி கணக்கு வைத்து கொழுக்கட்டையை வந்து செய்து கொண்டு போய் விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்து நம்முடைய கைகளால் இந்த கொழுக்கட்டையை வந்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கும் குழந்தைகளுக்கும் இப்படி கொடுக்கலாம். இல்லைன்னா கோவிலுக்கு வெளியில் இருக்கும் யாசகம் கேட்பவர்களுக்கு தானம் தர்மம் செய்யலாம். அவங்களுக்கும் கூட இந்த கொழுக்கட்டை வந்து பிரசாதத்தை வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். இதனால் நம்முடைய வாழ்க்கை வந்து பரிபூரணமாக பூரணம் அடையும். நமக்கு வந்து மார்கழி மாதம் பிறந்தாச்சு. மார்கழி மாதத்துல எந்த நாள் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து ஆரம்பிக்கலாம். அதாவது மார்கழி மாதத்தில் நீங்கள் ஒருவருக்கு அன்னதானம் செய்தால் அது பல மடங்கு வந்து பலனை கொடுக்கும். பூரண கொழுக்கட்டை வந்து தேங்காயுடன் சேர்த்து வெல்லம் கலந்து தயார் செய்து அதை அரிசி மாவுக்கு உள்ள வைத்து கொழுக்கட்டை படைத்து அதை வந்து விநாயகருக்கு நம்ம பிரசாதமாக வைக்க வேண்டும். ஒவ்வொரு மாதம் கொடுக்கும் கொழுக்கட்டையை வந்து கணக்குல எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். 11 கொலுக்கட்டை ஒரு மாதம் வந்து செய்து கொடுத்தால் கூட தவறு வந்து கிடையாது. ஆனால் 1008 கொலுக்கட்டை வந்து உங்க கைகளால் விநாயகருக்கு நெய்வேத்தியமாக வந்து பிடித்து வைத்திருக்கணும். நீங்கள் 1008 கொலுக்கட்டை நெய்வேத்தியமாக வந்துட்டு செய்து வைத்து முடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில வந்து இருக்கும் துன்பங்கள் விலகி நம்முடைய வாழ்க்கையானது பரிபூரணம் வந்து அடைஞ்சிருக்கும். இதுல வந்து பூரண கும்பம் என்பதும் வந்து தேங்காயத்தான் வந்து குறிப்பதாக அர்த்தம். இதை வந்து பூரண குப்ப மரியாதை என்றும் கூட வந்து சொல்வதுண்டு. பரிபூரணமான வாழ்க்கை உங்களுக்கு தேவை என்றால் இந்த பூரண கொழுக்கட்டையை செய்து விநாயகருக்கு படைத்து பரிபூரணமான வாழ்க்கையை பெறுங்கள். இந்த பரிகாரத்தை சிரமமின்றி செய்தீங்கன்னா இந்த பரிகாரம் எப்படி வேலை செய்யும் என்பது உங்களுக்கே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். விநாயகர் மீது நம்பிக்கை உள்ளவர்களை விநாயகர் எப்பவுமே வந்து கைவிட மாட்டார். அதிலும் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பூரண கொழுக்கட்டை செய்து கொடுப்பவர்களுக்கு விநாயகர் வந்து செல்வ வளங்களை வாரி வாரி வழங்குவார். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க, என்னைக்குமே நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.